நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய கள்ளக்குறிச்சி சம்பவத்துல இதுவரைக்கும் 42 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இன்னும் 30 பேர் கவலைக்கிடமாக அரசு மருத்துவமனைகளை சிகிச்சை எடுத்துருக்காங்க. சேலம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, பாண்டிச்சேரி என்று பல்வேறு மருத்துவமனைகளை அவங்க தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையில இன்றைக்கு 21 உடல்கள் கருணாபுரம் என்கிற அந்த ஒரு பகுதியை சார்ந்த 21 பேரும் ஒரே இடத்துல அடக்கம் செய்யப்பட்டிருப்பது மிகப்பெரிய ஒரு பெரிய வேதனையும் வலியை தருது. குடிச்சிட்டு மரணம் அடைஞ்சிருக்கலாம், அவங்க மது பழக்கத்துக்கு அடிமையா இருந்திருக்கலாம். ஆனா அந்த குடும்பத்தாருடைய அழுகையும் கண்ணீரும் ஒரே குடும்பத்தை சார்ந்த அப்பாவையும் அம்மாவையும் இழந்துட்டு 2 பசங்க, ஒரு பொண்ணு, 3 பிள்ளைகள் வந்து அந்த தீச்சட்டியை சுமந்துட்டு வர்ற காட்சிகள் வந்து மனசாட்சி இல்லாத, ஈவு இரக்கமே இல்லாத மனிதர்களை கூட கண்ணில் கண்ணீர் வர வைத்துவிடும். ஒட்டுமொத்தமான கள்ளக்குறிச்சியும் தகித்து கொண்டிருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சியுடைய தலைவர்கள், மிகப்பெரிய ஆளுமைகள், நடுநிலைவாதிகள் எல்லோருமே வந்து அவங்களுடைய ஆறுதல்களையும் கண்டனங்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் நேரடியாக, ஒரு உச்ச நட்சத்திரம் ஆனாலும் கட்சி தலைவர் என்ற அடிப்படையில நேரடியாக கள்ளக்குறிச்சி களத்துக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களையும் இப்பொழுது அரசு மருத்துவமனை சிகிச்சை எடுத்துக்கொள்ளையும் கூடி பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்காரு. உண்மையிலே வரவேற்கத்தக்கது. அதே போல பல்வேறு தலைவர்கள் தங்களுடைய கடுமையான கண்டனங்களை தமிழ்நாடு அரசுக்கு தெரிவித்திருக்காங்க. நாம இந்த காணொலியில பார்க்கிறது இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துடைய இந்த மரணம் எதை நமக்கு பாடமாக கற்பிக்கிறது, தமிழ்நாடு அரசு உண்மையிலேயே எந்த நிலைமையில் இருக்கிறது, முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் தான் தமிழ்நாடு காவல்துறை இருக்கிறதா, இந்த கள்ளக்குறிச்சி இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு உண்மையான காரணம் யாரு அப்படிங்கிறதான் தெளிவா பார்க்க போறோம். கள்ளக்குறிச்சியுடைய இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு நான் யாரு காரணம் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது அரசினுடைய மெத்தன போக்கு, விடியா அரசினுடைய அலட்சியம். அரசு ஏற்கனவே 2023ஆம் ஆண்டு கடந்த ஆண்டுல கள்ளச்சாராய மரணம் நடந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கும்னு சொல்லிச்சு. ஆனா இன்னும் அதை செய்யல. திமுக அரசு தான் இதுக்கு பொறுப்பேற்கணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அதே போல நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள், அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, மாவட்ட ஆட்சியரை, கண்காணிப்பாளரை, ஆனால் இதற்கு முழுமையான பொறுப்பேற்க வேண்டிய ஆட்சியாளர்களை, முதலமைச்சரை யார் என்ன செய்வது? இது முழுக்க முழுக்க திமுக அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். திமுக அரசினுடைய படுதோல்வி, முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும், பூரண மதுவிலக்கை சாத்தியப்படுத்த வேண்டும், உடனடியாக தமிழ்நாடு முழுமைக்குரிய கள்ளச்சாராய வியாபாரிகளை கைது செய்யுங்கள் என்று அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்காரு. அதே போல பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள், மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த கடந்த ஓராண்டுல தமிழ்நாடு காவல்துறை எத்தனை பேர் மேல நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, கள்ளச்சாராய வியாபாரிகள் எத்தனை பேர் குண்ட சட்டத்துல அடைக்கப்பட்டிருக்காங்க, சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக்ல எழுதுனா குண்ட சட்டம் போடுற நீங்க எதுக்கு கள்ளச்சாராய வியாபாரிகளை கைது செய்யல? கள்ளச்சாராய வியாபாரிகளை தானே குண்ட சட்டத்தை கைது போட்டுக்கணும். எத்தனை பேருக்கு 107 110 ஆக்ட்ல நீங்க வந்து சிஆர்பிசில கைது பண்ணி சிறைப்படுத்திருக்கீங்க, எத்தனை பேருக்கு நீங்க ஃபைன் போட்டிருக்கீங்க என்று அவர் சட்ட ரீதியாக பல கேள்விகளை இந்த திமுக அரசு நோக்கி எழுப்பியிருக்கார். அதே போல மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்கள் இது அரசினுடைய அலட்சியம் ஒரே வார்த்தையில் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அந்த கண்டனத்தை பதிவு பண்ணும்போது அரசினுடைய அலட்சியம்ங்கிறது, அந்த அலட்சியம் என்ன அலட்சியம் அது? கள்ளக்குறிச்சியில ஒரு கருணாபுரம் அப்படிங்கிற அந்த பகுதியில அந்த ஊரினுடைய நடுப்பகுதியில ஒரு குடிசை போட்டு சாராயம் விற்கப்பட்டிருக்கிறது. அதே போல அந்த கல்வராயன் மலையில் முழுக்க முழுக்க சாராய வடிப்பாக மாறி இருக்கிறது. அப்ப அரசு அதை கண்டும் காணாமல் இருந்திருக்குது என்ற அடிப்படையில அரசினுடைய அலட்சியம் என்று நடிகர் விஜய் சொல்றாரு. சொன்னது மட்டும் இல்லாமல் அவர் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்து மட்டும் இல்லாமல் நேரடியாக கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு போய் தன்னுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொண்டு தன்னுடைய ஆறுதலை அந்த மக்கள் சொல்றாங்க. மக்கள் விஜயை வந்து கட்டி பிடிச்சு வந்து கண்ணீர் விட்டு கதறி அழுறாங்க. தலைவா எப்படியாவது என்னை காப்பாத்துன்னு சொல்லி சாராயம் குடித்து சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, என்னை எப்படியாவது காப்பாத்துன்னு. விஜய் வந்து இன்னும் மருத்துவர் கிடையாது அவர் காப்பாத்துறதுக்கு, ஆனாலும் தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி எப்படியாவது என்னை காப்பாத்துன்னு சொல்லி அவர் தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்துறாரு. அப்படி பல பேர் வந்து நடிகர் விஜய் அவர்களை வந்து கட்டிப்பிடித்த அழுத காட்சிகளை பார்க்க முடிந்தது. குறைந்தபட்சம் தன்னுடைய ஆறுதல்களையும் தன்னுடைய நான் உங்க கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்காக விஜய் அவர்கள் போயிருக்காரு. சரி, விஜய் திமுகவை எதிர்க்கிறாரு, அவர் அரசு கட்சி தொடங்க போறாரு. தேர்தலுக்காக கூட அவர் மக்களை அவர் வந்து திமுக அரசை எதிர்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி திமுகவை கண்டிக்கிறாரு, அவர் வந்து எதிர்கட்சி. இப்போ வந்து 2026 தேர்தலை குறி வச்சு கூட அவர் திமுக அரசை எதிர்க்கலாம். நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கிறது. விக்கிரவாண்டி வர போட்டி போடுறாரு, அதனால அவர் வந்து அதிமுக அரசை பேசியிருக்கலாம். விஜய் அவர்கள் பேசுவதும், மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவதும், அண்ணாமலை அவர்கள் பேசுவதும், எடப்பாடி பேசுவதும் எதிர்கட்சியாக பேசுறாங்க அப்படின்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண குடும்ப பெண் இருக்கக்கூடிய ஒரு பெண் இந்த திமுக அரசை குறித்து பேசியிருக்காங்க. இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு யார் காரணம் என்று அவங்க சொல்றாங்க. இவங்க சொல்றதெல்லாம் கூட நம்ம மறுத்தாலும் கூட அந்த பெண் சொல்வதை எவராலும் மறுக்க முடியாது. இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு காவல்துறையின் தோல்வின்னு சொல்றாங்க. காவல்துறை டாஸ்மாக்ல இருந்து வாங்கி கொண்டு சரக்க வித்தா வழக்கு போடுறாங்க, ஆனா கள்ளச்சாராயம் வித்தா காசு வாங்கிட்டு விற்க அனுமதிக்கிறாங்க. டாஸ்மாக் சரக்க வித்தா தான் உனக்கு ஃபைனே ஒழிய கள்ளச்சாராயம் வித்தா ஃபைன் கிடையாது. கள்ளச்சாராயம் வித்தா லஞ்சம் வாங்கிக்கிறாங்க.
லஞ்சம் வாங்கிக்கிட்டு அவங்க வாங்கின லஞ்சத்தால தான் எங்க ஊருடைய ஒட்டுமொத்த பெண்களின் தாலி அறுக்கப்பட்டிருக்கிறது. ஒரே தெருவுல 10 பிணம், ஒரு ஊர்ல 21 பிணம். இதுவரைக்கும் இப்ப பேசிக்கிட்டு இருக்க நொடி வரைக்கும் 38 பேர் செத்துருக்காங்க. இன்னும் 30 பேர் கவலைக்கிடமா இருக்காங்க. மொத்தம் 150 பேர் குடிச்சா சொல்றாங்க. நேத்து மத்தியானம் 4 மணிக்கு 4 பேர் தான் குடிச்சிருக்காங்க. ஆனா மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட கண்காணிப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினரும் சேர்ந்து கூட்டாக கொடுத்த பேட்டிக்கு பிறகு கள்ளச்சாராயத்துல சாகலன்னு தெரிஞ்ச உடனே கள்ளச்சாராயத்தை நிறைய பேர் குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு சாவு வீட்டுல போய் உட்கார்ந்து அந்த சாவு வீட்டுல கொடுக்கப்பட்ட சாராயத்தை குடிச்சதுக்கு பிறகுதான் இத்தனை பேர் செத்துருக்காங்கன்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் சொல்றான். விஜய் அவர்கள் சொல்வதையும் எடப்பாடி அவர்கள் சொல்வதையும் அண்ணாமலை சொல்வதையும் சீமான் அவர்கள் சொல்வதையும் ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம். ஆனா அந்த ஊர் மக்கள் சொல்றானே, அதுக்கு இந்த திமுகவுடைய கேடுகட்ட கேவலப்பட்ட அரசு, இந்த விடியா மூஞ்சி அரசு என்ன பதில் சொல்ல போகிறது என்று ஊர் மக்கள் கேட்கிறான்.
முழுக்க முழுக்க காவல்துறை தான் சார் இதுக்கு மெயினான காரணம். மாமூலு கல்லாலுக்கு பிரச்சனை மாமூல் கட்டினதால சார் இந்த அளவு இத்தனை உயிரிழப்புக்கு பாதிப்பு. இதுதான் கவர்மெண்ட் தயாரிச்ச அந்த பிராந்தி பாட்டில் இருக்கு பாருங்க, அதுக்கு கேச போடுறாங்க. சட்டப்பூர்வமா நடத்தக்கூடாத அந்த கள்ளச்சாராயத்துக்கு ஊருல நடத்த. இப்ப இவங்கள கூட வித்தது காரணம் என்ன சார்? ஒருத்தவங்க தயாரிச்சு வித்து வெளியில வந்து அவன் இங்க வித்தனால சார் அவன் இன்னைக்கு குற்றவாளியே. இன்னைக்கு சப்ளை வரலன்னா இன்னைக்கு இந்த ஆள் குற்றவாளி கிடையாது. அந்த ஆளுக்கு யாரு கொடுத்தா, தயாரிச்சது யாரு, கவர்மெண்ட் யாரு?
காவல்துறைக்கு கிடைக்கக்கூடிய அந்த 200 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு ஒரு கள்ளச்சாராய வியாபாரிட்ட 200 ரூபா கொடுப்பானா? அதிகபட்சம் ஒரு 500 ரூபா, அதிகபட்சம் ஒரு 1000 ரூபா, ஒரு 5000 ரூபா. ஒரு நாளைக்கு ஒரு 5000 கொடுக்க வாய்ப்பு கிடையாது. அதிகபட்சம் ஒரு 1000 ரூபா ஒரு ஸ்டேஷன் கொடுக்கலாம். இந்த 1000 ரூபாயை வாங்கி நக்கிறதுக்காக இந்த 1000 ரூபாயில உங்க வீட்டுக்கு மல்லிகை பூ, அல்வாவும், மிக்சரும், காரச்சேவும், இல்லை உங்க வீட்டுக்கு வந்து ஏதாவது புடவை, ஜாக்கெட்டு வாங்கிட்டு போறதுக்காக இந்த 1000 ரூபாய்க்காக அந்த கள்ளச்சாராய வியாபாரியை விற்க விட்டு அநியாயமா 42 உயிர் போயிருக்கிறத, இந்த 48 உயிருடைய குடும்பம் சாபம் உங்களை சும்மா இருக்குமா? இந்த சாபம் மன்னிக்குமா? எப்படி வந்து நீ ரத்தமும் சதையுமா நடமாட போறீங்க? எவனோ ஒரு நாதாரி கேட்கிற 200 ரூபா லஞ்சத்து கொடுத்துட்டு அந்த கள்ளச்சாராய வியாபாரி வித்ததுனாலதான் இந்த சாவு. முதலமைச்சர் ஸ்டாலின் போய் நேரடியா கள்ளச்சாராயத்தை காய்ச்சி விற்க போறது இல்லை. ஆனா ஸ்டாலினின் கீழ் வரக்கூடிய அந்த காவல்துறையை கட்டுப்படுத்த வேண்டியது, அது நேர்மையான காவல்துறையா வைத்திருக்க வேண்டியது, அது கையூட்டு பெறாத காவல்துறையை வைத்திருக்க வேண்டியது ஒரு முதலமைச்சருடைய கடமை. அந்த கடமையிலிருந்து முதலமைச்சர் தவறளித்திருக்காரு. ஏன்னா தலைவன் எவ்வளியோ தொண்டன் வழி. காமராஜர் இருக்காரியா, 5 பைசா வாங்கினா கொன்றுவாயா, தூக்கிடுவாயா நம்மளை அப்படிங்கிற பயம் அந்த காவலருக்கும் அந்த அந்த ஒரு ஏட்டுக்கோ இல்லை ஒரு இன்ஸ்பெக்டருக்கோ இருந்திருந்தா எத்தனை புகார்களை கொண்டு கொடுத்தோம். ஏன் உன் புருஷனை சும்மாவா குடிக்கிறான்?
சும்மா உன் புருஷன் குடிக்கிறதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்தா கூட, இந்த ஊரை நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி புகார் கொடுத்தா கூட புகாரை எடுக்காம தட்டி கழிச்சு ஒருமையில பேசி ஒரு அம்மா அழுதுகிட்டே சொல்லுது, நாங்க எஸ்சிங்கிறதுனால தானே எங்களை யாருமே வந்து நாங்க புகார் கொடுத்தா ஏத்துக்கல, நாங்க எஸ்சிங்கிறதுனால தானே எங்களை சும்மா விட்டோம். அந்த வார்த்தை உண்மையில அறுத்துருச்சு. தாமிரபரணி ஆற்று படுகொலை நடக்கும்போது ஒரு காவலர் சாதியை சொல்லி, ஏண்டா ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி ஒரு சாதியை சொல்லி உங்களுக்கெல்லாம் போராட்டம் கேட்குதுடா அப்படின்னு சொல்லி சாதியை சொல்லி எட்டி மிதிச்சாருன்னு சொல்லி தாமிரபரணி ஆவணப்படத்தை வந்து பார்க்கிற போது அந்த வார்த்தையை கேட்ட ரொம்ப வலிச்சுது. ஒரு சாதியை சொல்லி திட்டி நீ எல்லாம் போராடலாமா என்று கேட்டு ஒரு காவல்துறை அடிச்சாரு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இங்க ஏன் நாங்க எஸ்சினால தானே எங்க புகாரை எடுத்துக்கல, எங்க பெண்கள் எங்க வீட்டு பிள்ளைகள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு குடும்பத்துல மனைவியும் கணவனும் இறந்துருக்காங்க. இன்னொரு குடும்பத்துல 16 வயசு பையன் இறந்திருக்கிறான், 17 வயசு பையன் குடிச்சுக்கிறான். அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண் சொல்றா, எங்க அத்தை இறந்து போச்சு. ஒரு பெண் 56 வயசு, அவங்க அத்தை இறந்து போச்சு, சாராயம் குடிச்சு படுத்துச்சு, காலில் இருந்துச்சு பார்த்தா இல்ல, ஆயா எந்திரி ஆயா, ஆயா எந்திரி ஆயான்னு சொல்லி பேத்தி போய் எழுப்புறா, அவங்க எந்திரிக்கவே இல்லை. இதை நான் எங்க போய் சொல்ல இந்த துயரத்தை அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? இன்னைக்கு அந்த விற்பனை செய்த கண்ணுக்குட்டி திமுகவுடைய அந்த பகுதி பொறுப்பாளர், அவரை விமர்சனம் செய்தோம். ஆனா அவருடைய வீட்டை பார்த்தா அவர் ஒரு குச்சி வீட்டுல உட்காந்துருக்காரு, ஒரு குடிசை வீட்டுல உட்காந்துருக்காரு, சாதாரணமா இருக்காரு. அவர் சின்ன வியாபாரி, அந்த ஏரியாக்குள்ள விற்கிற வியாபாரி. அதுக்கப்புறம் பார்த்தா சின்னத்துறைங்கிற நபர். இந்த சின்னத்துறை மீது 70 வழக்கு இருக்கான். கிட்டத்தட்ட 30 வருஷமா இந்த சின்னத்துறை வித்துக்கிட்டு இருக்காரான். 30 வருஷமா சின்னத்துறை விற்கும் போது காவல்துறை அங்கே புடுங்கி கொண்டிருந்ததா, புல் புடுங்கி கொண்டிருந்ததா அப்படின்னு கேள்வி இருக்குல்ல. ஏங்க 30 வருஷமா விற்கிறான், 70 வழக்குகள் இருக்கு. 70 வழக்குகள் இருக்கிற ஒருத்தன் எப்படி வெளியே இருந்து விற்கிறான்? ஏன் நீங்க அவனை கைது பண்ணல? அப்ப அண்ணாமலை அவர் கேட்கறது சரிதானே? ஏன் அவன் மீது குண்ட சட்டம் போடல? ஏன் 110 போட்டு கொடுக்கல? ஏன் அவன் மீது இல்லை இங்க ஒரு 5 லட்சம் லஞ்சம், 5 லட்சம் அபராதம், 8 லட்சம் அபராதம்னா அவனுக்கு அந்த பணத்தை கட்டுறதுக்கே அவனுக்கு சரியா இருக்கும், விற்க மாட்டான், வியாபாரம் பண்ண மாட்டான். இப்போ சின்னத்துறை கைது பண்ணியாச்சு, கண்ணுக்குட்டி கைது பண்ணியாச்சு, கண்ணுக்குட்டி தம்பி தாமோதரனை கைது பண்ணியாச்சு, அவன் மனைவி விஜயாவை கைது பண்ணியாச்சு. ஆனா இதுக்கு மேலையும் ஒரு முதலாளி இருக்கிறான். சின்னத்துறை மட்டும் முதலாளி இல்ல, சின்னத்துறைக்கு மேல முதலாளி இருக்கிறான். சின்னத்துறைக்கு மேல இருக்கிற முதலாளிக்கு துணையாக நின்றது யாரு? இந்த 20 ஆண்டு காலமாக கல்வராயன் மலையில சாராயம் விற்பதற்கு இவர்களுக்கு ஆதரவாக நின்றது யாரு? திமுக ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு இல்லாம அந்த மலையில சாராயம் காய்ச்சி விற்க முடியாது. நேற்று ஒரு நாள் மட்டும் காவல்துறை 1000 லிட்டர் சாராயத்தை பிடிச்சிருக்கு ஒரு நாள்ல. அப்போ அந்த 1000 லிட்டர் சாராயத்தை ஒரு நாள பிடிக்கிறீங்கன்னா உங்களுக்கு தெரியாம விற்கப்பட்டுச்சா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
உங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் பணத்தை வாங்கிட்டு கம்முன்னு இருந்தீங்க. நீங்க பணத்தை வாங்கி வாயில போட்டதுடைய விளைவு தான் இந்த மரணம். இந்தியன் படத்துல ஓட்டவே தெரியாதவனுக்கு லைசன்ஸ் கொடுப்பதற்கு லஞ்சம் வாங்கிட்டு அவனுக்கு லைசன்ஸ் கொடுத்துருவாங்க. அந்த வண்டி எஃப்சியே பார்த்துருக்காது, ஆனா எஃப்சி பார்த்த மாதிரி கணக்கு காட்டி காசை வாங்கிட்டு எஃப்சி பார்த்த மாதிரி எழுதிருவான். ஆனா அந்த வண்டி ஓட்ட வண்டிங்கிறதுனால வண்டி கவுந்து 30க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்து போகும். அப்ப அதுக்கு யார் பொறுப்பேற்கணும்? அந்த ஆர்டிஓ. அது எப்படி அந்த எப்சி பார்க்காத வண்டிக்கு எப்சி பார்த்த மாதிரி கணக்கு கட்டி லஞ்சத்தை வாங்கிட்டு அவன் வந்து வண்டியை ஓட்ட விட்டு அந்த குழந்தைகள் இறந்து போனதுக்கு அந்த ஆர்டிஓ காரணம் சொல்லி தன் மகனையே இந்தியில கமலஹாசன் கொல்லுவாரோ, அதே மாதிரிதான் இந்த கள்ளக்குறிச்சி நடந்திருக்கிறது. லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு வேடிக்கை பார்த்தனால அவன் கள்ளச்சாராயத்தை வித்திருக்கிறான். சாராயத்துல மெத்தனால் அவருடைய அளவு கூடி இன்னைக்கு இத்தனை மரணங்கள் இருக்குது. இது 15 கிராமங்களுக்கு சப்ளை செய்யப்பட்டதா சொல்றாங்க. வெறும் கருணாபுரத்துக்கு மட்டும் வரல, 15 கிராமங்களுக்கு மேல சப்ளை செய்யப்பட்டிருக்கு. இன்னும் பல கிராமங்கள்ல யார் யாருக்கு என்னென்ன பாதிப்பு வந்துச்சுன்னு கூட தெரியல. இது ஒருத்தருக்கு கண்ணு மங்களா தெரிஞ்சிருக்கிறது, கை கால் விழுந்துருச்சுன்னு சொன்ன உடனே தூக்கிட்டு மருத்துவமனை கொண்டு வராங்க. அங்க உயிர் சேதம் ஏற்படுது. அதுக்கு பிறகு தொடர்ச்சியா ஒவ்வொருத்தரா குடிச்சு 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 இப்படி ஆயிருக்கிறது. இன்னும் எத்தனை பேருக்கு இது பாதிக்கப்பட்டிருக்குன்னு தெரியல. பல பேர் இன்னும் வீட்டை பூட்டி படுத்துக்கிறானா, இல்லை வெளியே படுத்துக்கிறானா, ஊருக்கு போனவனுக்கு நிலைமை என்னாச்சு, வெளியூருக்கு போனவனுக்கு நிலைமை என்னாச்சு, வாங்கிட்டு ஊருக்குள்ள இருந்தனால காட்டுக்குள்ள போய் படுத்து கிடந்தானா, அவ்வளவு இருக்கிறது. எத்தனை பேர் உண்மையிலே பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது அடுத்தடுத்து வரப்போற நாள்கள் தெரியும். இது பேரதிர்ச்சியான சம்பவம். நம்ம வந்து குடிப்பதை ஒருபோதும் ஆதரிக்கல. குடி நிச்சயமாக குடியை அழிக்கும், அது குடும்பத்தை அழிக்கும். நானே பல நேரடியாக பல குடும்பங்களை பார்த்திருக்கிறேன். ஒரு குடி ஒரு தலைமுறையை நாசமாக்கி இருக்கிறது. ஒரு குடி ஒரு வீட்டை, ஒரு குடும்ப சொத்தை எல்லாத்தையும் அழிச்சிருக்கிறது. ஆனா அவன் குடிப்பதற்கு காரணமாக இருந்தது யாருங்கிறது அங்க பிரச்சனை. அவன் குடிப்பதற்கு அவனை தூண்டியது யாரு? அந்த இடத்துல அந்த பொருள் அவனுக்கு விற்றா மட்டும்தான் குடிக்கிறான். இது சமூக அலட்சியம் தான், மக்கள் அலட்சியம் தான், மக்களுக்கு அக்கறை இல்லைதான். 60 ரூபாய்க்கு ஒரு சரக்கு கிடைக்குது அப்படிங்கிறா வாங்கி குடிக்கிறான் தான், இல்லைன்னு மறுக்கல. ஆனா அந்த சரக்கை அந்த இடத்துல விற்கிறதுக்கு அனுமதி இல்லை. அனுமதிச்சவன் அவன். அதை மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய நீதிபதி கேட்டிருக்காரு. சட்டவிரோதமாக மதுவை விற்பவர்கள் மீது எத்தனை நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிறது என்று நீதிமன்றம் கேட்குது. என்ன பதில் சொல்ல போகிறது தமிழ்நாடு அரசு?
அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இங்கே குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
ஊரடங்கு காலத்தில் மதுக்கடை எதற்கு, அடித்தட்டு மக்களுக்கு 5000 ரூபாய் வழங்கு என்று கொரோனா காலத்துல வீட்டு வாசல பதாகை பிடிச்சுக்கிட்டு ஸ்டாலின், அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின், துர்கா ஸ்டாலின் எல்லாம் நின்னாங்க. கி வீரமணி போன்ற தலைவர்கள் எல்லாம் ஊரடங்கு காலத்தில் டாஸ்மாக் எதற்கு, அடித்தட்டு மக்களுக்கு 5000 ரூபாய் வழங்கு என்று பலாகை பிடிச்சிட்டு எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சி காலத்துல நின்னாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பூர்ண மதுவிலக்கு சாத்தியப்படுத்துவோம்னு சொன்னாங்க. சீமானவர்கள் சொல்றாரு, திமுகவுடைய குடும்பத்தை சார்ந்த திமுக கட்சியை சார்ந்த நபர்களுக்கு தான் மதுபான ஆலைகள் நிறைய இருக்குன்னு சொல்றாரு சீமான் சொன்னாருன்னு சொல்லி ஸ்டாலின் கேட்டதுக்கு, மதுக்கடைகளை மூடிவிட்டாலே மதுபான ஆலைகளை மூடிடுவோமே, அந்த அடிப்படை சென்ஸ் கூட அவங்களுக்கு கிடையாதா அப்படின்னு சொல்லி பெரிய அறிவு களஞ்சியம் போல ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து பத்திரிகையாளருக்கு பதில் சொன்னாரு. இன்றைக்கு அதே வீரமணி சொல்றாரு, தமிழ்நாடு அரசை குறை சொல்ல வேண்டும் என்பதற்காகவே சிலர் இதை பயன்படுத்துவார்கள் என்றால் நாங்கள் உத்தரப்பிரதேசத்தில் இந்த எத்தனை கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது என்பதை புள்ளி விவரத்தோடு எடுத்து போட வேண்டியிருக்கும். பெரிய மனுஷனா நீங்களா? இல்ல பெரிய மனுஷனான்னு கேட்கிறேன். தமிழ்நாட்டில் 42 பேர் செத்துருக்கானு கேட்டா உத்தரப்பிரதேசத்தில் எத்தனை பேர் செத்துருக்கான்னு எடுத்து போடட்டுமா? 2Gல கொள்ளையடிச்சிட்டாங்களே, அதிமுக மட்டும் கொள்ளையடிக்கலையா? காவிரியில தண்ணி வாங்கி தரல, முல்லைப்பெரியால தண்ணி வாங்கி தந்தீங்களா? எங்க இங்க சாதி கொடுமை நடந்திருக்க உங்க ஆட்சியில் மட்டும் நடைபெறலையா? எங்க உங்க ஆள் கொள்ளையடிச்சாரு நீங்க மட்டும் கொள்ளையடிக்கலையா? உங்க ஆள் இப்படி கேவலமா பேசுறாரு நீங்க மட்டும் பேசலையா? அவன் பேசிட்டான், அவன் கொள்ளையடிச்சிட்டான், அவன் பண்ணிட்டான், சரி. ஊப்பியில வந்து சாராய மரணங்கள் இருக்குன்னா தமிழ்நாட்டில் நடைபெறணுமா? அந்த ஊப்பியில் இருக்கிறதுக்காக இந்த ஊப்பி முட்டு கொடுக்குது. கள்ளச்சாராய மரணத்தை விட கொடுமையானது கள்ளச்சாராய மரணத்தில் நிகழ்ந்த இந்த கொடுமைகளை மறைப்பது. இதுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே இல்லை என்று முட்டு கொடுப்பது. இதுக்கு பின்னணியில திமுகவுடைய அதிகார வர்க்கம் இல்லாம, திமுகவுடைய பொறுப்பாளர்கள் இல்லாம இது விற்கப்படவே மாட்டாது. இதுக்கு வாய்ப்பே இல்லை. அவர்களை காப்பாற்றுவதற்காக மக்கள் யாரும் 10 லட்சம் கேட்கல. எந்த மக்கள் 10 லட்சம் கேட்டா? ஏங்க, சாலை விபத்துல செத்து போனவனுக்கு 3 லட்சம், மின் ஒயர் அருந்து விழுந்து செத்து போனவனுக்கு 1.5 லட்சம், அரசு மருத்துவமனையின் அலட்சியத்தால் இறந்து போன பிள்ளைகளுக்கு கூட பணம் கொடுக்காம 1.5 லட்சம் 2 லட்சம், ஆனா குடிச்சிட்டு செத்தவனுக்கு 10 லட்சமா என்று ஒரு சாதாரண மனிதன் கேட்பதில் எந்த தவறும் கிடையாது. அந்த குடிச்சிட்டு செத்தவனுக்கு பணம் கொடுப்பதும் தப்பு, அதை அந்த குடும்பமே கேட்கல, எந்த எந்த கள்ளக்குறிச்சி மக்களும் கேட்கல. யாரு பணம் கேட்டா? 10 லட்சத்துக்கு கொடுக்கணும் உதவிட்ட கேட்கலாங்களா? இல்ல ஸ்டாலின் கேட்டாங்களா? இல்ல ஏவா வேலுட்ட கேட்டாங்களா? இல்ல மா சுப்பிரமணியிட்ட கேட்டாங்களா? யார்கிட்ட கேட்டாங்க? இல்ல அமைச்சர் முத்துசாமிகிட்ட கேட்டாங்களா? அவருக்கு போகவே இல்லை. யார்கிட்ட கேட்டாங்க? மக்கள் கேட்பது பூர்ண மது விலக்கு தான். கடையை மூடு, என் ஊருக்குள்ள சாராயத்தை விடாத, இருக்கிற உயிரையாவது காப்பாத்தட்டும். ரொம்ப கொடுமை. ஒரு தெருவில் 10 மரணம், ஒரு ஊர்ல 21 மரணம், தெரு முழுக்க ஒப்பாரி, தெரு முழுக்க பறை இசை, தெரு முழுக்க சுடுகாடாக மாறுவதெல்லாம் உலகத்துல எங்கேயும் பார்த்ததில்ல. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு துயரம் எனக்கு விவரம் தெரிஞ்சு நடந்ததில்லை. ஸ்டெர்லைட் போராட்டத்துல இறந்து போனவர்கள் கூட ஒரே தெருவில் இத்தனை பேர் மரணிக்கல. தாமிரபரணி ஆற்று படுகொலை கூட ஒரே தெருவில் இத்தனை பேர் மரணிக்கல. எங்க ஊர்ல ஒரு தடவை ஸ்ரீவைகுண்டம் பக்கத்துல வாழைக்காய் லாரி ஒரு தடவை ஏத்திட்டு போன லாரி வந்து கவுந்துருச்சு. அந்த லாரியில இருந்த கிட்டத்தட்ட ஒரு 17-18 பேர் மொத்தமா அப்படியே சகதிக்குள்ள புதைஞ்சிட்டாங்க, சேத்துக்குள்ள புதைஞ்சு அது மேல லாரி விழுந்துருச்சு மொத்தமா. பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் அதுல அவங்க மொத்தமா அந்த ஆதிச்சநல்லூர் பக்கத்துல ஆதிச்சநல்லூருக்கும் சிறுவைகுண்டத்துக்கும் இடையில மொத்தமா அடக்கம் செய்யப்பட்டாங்க. அங்க போகும்போதெல்லாம் ஒரு பதப்பதப்பா இருக்கும். பகல்ல பஸ்ல போனா கூட அந்த இடத்துல ஒரு பதபதைப்பு வரும். மொத்தமா புதைக்கப்பட்டிருக்காங்க ஒரு 10 பேர் அப்படின்னு சொல்லி. அப்ப அதே மாதிரி இன்னைக்கு 21 பேரை ஒரே இடத்துல வச்சு அந்த கட்டையை போட்டு புதைக்கிற அந்த காட்சிகள், எரிக்கிற காட்சிகளை எந்த மனிதனாலும் கடந்து போக முடியாது. ஒரு காலையிலேருந்தே நமக்கு வந்து ஈரக்கூடம் நடுங்கிட்டே இருக்கு. கள்ளக்குறிச்சிக்கு காலையில போகணுச்சு, போறதுக்கே நமக்கு தயக்கமா இருக்கு. அந்த 21 பேருடைய மரணம் ஒரே தெருவில் 10 பேருடைய ஒப்பாரியெல்லாம் நம்மளால அணுகவே முடியல. அதை கேட்க முடியல. ஆனா அவங்களுடைய உறவினருக்கு, அந்த பிள்ளைகளுக்கு, அவங்க அப்பா அம்மாவுக்கு, அவங்க அக்கா தங்கச்சிக்கு எப்படி இருக்கும்னு நினைச்சு கூட பார்க்க முடியல. இனிமேலாவது இந்த காவல்துறை, இந்த நிர்வாகம் உங்களுக்கு கிடைக்கிற அந்த 200 300 காசுக்காக, இந்த 5-10 பிச்சைகளுக்காக அடுத்த குடும்பத்தை வந்து இப்படி இப்படி நெருப்பில் எரிய விடாதீங்க. அடுத்த குடும்பத்தை சாக விடாதீங்க. உங்களுடைய அலட்சியத்தினால, உங்களுடைய ஊழல்னால, உங்களுடைய லஞ்சத்தினால இன்னைக்கு ஒரு ஊரே சுடுகாடாக மாறி இருக்கிறது. பருத்திவீரன் படத்துல கஞ்சாகருப்பு சொல்லுவாரு, இவன்லாம் பணத்தை வாங்கிட்டு உள்ள பிடிச்சு போடாம இருக்கீங்க, எத்தனை குடும்பத்தை அழிக்க போறான்னு. அது மாதிரி குடும்பத்தை அழிப்பவர்களை பணத்தை வாங்கி கொண்டு நீங்க வெளியே விடுவதனுடைய விளைவு, பணத்தை வாங்கி கொண்டு அதை சகித்து கொண்டிருப்பதுடைய விளைவு தான் இந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கான முதன்மையான காரணம். இந்த ஊழல் என்பது மேல தலைமை தொடங்கி கீழே வரைக்கும் அப்படியே புறையோடி போயிடுச்சு. அது ஒரு ஈசல் போல புற்று போல மாறி இருக்கிறது. அந்த புற்றை ஒழிக்காத வரை இந்த மரணங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதற்கான சரியான தீர்வு தமிழ்நாடு அரசு எடுக்கணும்னு நினைச்சா, தாயுள்ளம் கொண்ட முதல்வர்ன்றாங்க, தாயுமானவர் திட்டத்தை கொண்டு வராரு. பெண்களுக்கு 1000 ரூபா கொடுத்தவர், இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபா, இந்த பக்கம் தாலி இருக்கிறதுக்கு டாஸ்மாகா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. தாலிக்கு தங்கம், தாலி இருக்க டாஸ்மாக் போல உரிமை தொகையை கொடுத்துட்டு உயிரை பறிக்கிற இந்த திட்டம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தேவை பூர்ண மதுவிலக்கு. பூர்ண மதுவிலக்கை சாத்தியப்படுத்தினால் மட்டுமே, தமிழ்நாடு அரசு இந்த டாஸ்மாக்கை இழுத்து மூடினால் மட்டுமே இந்த சாராய மரணங்களை தடுக்க முடியும், தவிர்க்க முடியும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.